பார்த்தீங்கன்னா ஆடு மாடு கோழி பண்ணை அமைக்க
ஒழுவாக இருக்கட்டும் சொல்லி பணம் வாழை சீக்கிரம் சீக்கிரம் போயிருதுங்க. அதனால வந்து நாங்கள் அந்த சீட்டி அடிச்சுக்கிட்டோங்க. 17 நீட்டங்க.
ம்.
சொல்லிட்டு யூடியூப்ல தான் பார்த்தேன். யூடியூப் போய் பார்க்கலாம், குவாலிட்டி எப்படி இருக்கு, தரம் எப்படி இருக்கு, வேலையும் போட்டிருக்காங்க, எல்லாம் சீட் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கு.
ஆ. ம் ம்.
பைக்கில் தான் எடுத்துகிட்டு போயிடுவேன்.
நீங்கள் தனியாக தான்?
டேமேஜ் ஆனிச்சுன்னா நாங்கள் ரிட்டன் மாற்றி கொடுத்துருவோம். அது ஒரே சீட்டை பார்த்தீங்கன்னா 300 அடி வரைக்கும் வாங்கிக்கலாம். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா இப்போ 15 டன் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இருக்குது.
ஓகே.
தேவையான நாங்களே கட் பண்ணி நாங்களே கொடுத்து தமிழ்நாடு நிறுவனம் தொடங்கி பார்த்தீங்கன்னா 5 வருஷம் முடிஞ்சிருச்சு. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியோட பண்ணிட்டு.
பண்ணை வீடு நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஜெய் தமிழா panel sheet அப்படின்ற நிறுவனத்தை தாங்க வந்திருக்கோம். அதாவது வந்து இந்த நிறுவனத்தை பற்றி நம்ம 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். இவங்க வந்து ஆடு மாடு கோழி பண்ணைங்களுக்கான மேற்கூரை அமைக்கிறதுக்கான பேனல் ஷீட்டை வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இப்போ வந்து இந்த நிறுவனத்தை தொடங்கி 5 வருஷம் ஆனதால இப்போ ஆஃபர் பிரைஸ்ல இந்த பேனல் ஷீட்டை வந்து விற்பனை பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன ரேட்டுக்கு விற்பனை பண்றாங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட என்னென்ன ஷீட்லாம் இருக்கு, நம்ம இந்த ஷீட்டை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம ஆடு மாடு கோழி பண்ண வச்சிருக்க உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நான் வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கம்.
நான் உங்களை பற்றி நம்ம சேனலை கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கணும்.
நான் என் பேர் பார்த்தீங்கன்னா சரத்குமார். சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரி ஜெய் தமிழா நிறுவனத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கோம். நான் பார்த்தீங்கன்னா நம்ம நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஆடு மாடு கோழி பண்ணை அமைக்க இந்த சீட்டு பார்த்தீங்கன்னா விற்பனை பண்ணிகிட்டு இருக்கோம்.
நான் ஓகேண்ணா. இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஷீட்டு விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ இந்த ஷீட்லாம் வந்து என்ன குவாலிட்டியில் இருக்குது, அதாவது வந்து இதோட திக்னஸ் எவ்வளோ இருக்கும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா 0.2 0.4 இருக்குது. நாங்கள் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா 0.4.
ம் ம்
இது அந்த சீட்டை 0.4னு பார்த்தீங்கன்னா மேற்கூரை எல்லாம் போட்டுக்கலாம்.
ம்
சீட்டு கிளியறதோ அந்த மாதிரி எந்த மாதிரி டேமேஜ் இந்த மாதிரி ஆகாது.
ம். சப்போஸ் அந்த மாதிரி டேமேஜ் எதனா ஆச்சுன்னா எப்படிண்ணா?
டேமேஜ் ஆனிச்சுன்னா நாங்கள் ரிட்டன் மாற்றி கொடுத்துருவோம். இதுக்கு 10 வருஷத்துக்குள்ளே ஏதோ ஒன்று நாங்கள் சொல்லி அதுக்குள்ளே சீட்டு உடஞ்சிட்டாவோ வெயில் பட்டு இதாகிட்டாவோ நாங்கள் மாற்றி கொடுத்துருவோம்.
ம் ம் ம். மாற்றி கொடுத்துருவீங்க.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 0.4 போட்டுட்டிங்கன்னா மேல் கூரை அந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ம்
அதே 0.2 வந்தால் இந்த சைடு மறைக்க சோறு அந்த மாதிரி போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
எந்த பிரச்சனையும் அந்த மாதிரி எதுவும் வராது. கிளியறதோ அந்த மாதிரி இதாகாது.
ம். சரி, ஓகே.
நான் பார்த்தீங்கன்னா நம்ம நிறுவனம் ஆரம்பித்த புதுசில் பண்ணையாளர் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போனாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா செட்டு போட்டு எப்படி நல்லா இருக்கா இல்லையான்னு வாங்க போய் பார்க்கலாம்.
வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
உங்கள் பேர் ஐயா?
கோவிந்தராஜுங்க.
கோவிந்தராஜ். சும்மா இது என்ன ரக ஆடுங்க ஐயா? சொல்லுங்க.
சேலம் கற்பாடுங்க.
ஓகே. இப்போ இந்த ஆடுங்கள்லாம் வந்து வெளியில் கட்டாமல் எதனால் இந்த மாதிரி ஷெட்டு போட்டு கட்டி வச்சிருக்கீங்க?
செட்டு வந்து மழையில் நனையாமல் இருக்கிறதுக்கு, தலை கட்டுறதுக்கு இந்த மாதிரி செட்டு இருந்தால் தான் தலை கட்ட முடியுங்க.
ஓகே. ம் ம் ம்.
ம்.
அதனால் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க.
அந்த மாதிரி பண்ணிக்கிறோம்.
சரி, ஓகே. இப்போ மொத்தமாக எவ்வளோ ஆடுங்க வச்சுன்னு இருக்கீங்க ஐயா?
ஆடு ஒரு 20 ரூபாய் இருக்குங்க.
20.
ம்.
ஓகே. இப்போ இந்த 20 ஆடுக்கு வந்து என்ன அளவில் ஷெட்டு போட்டிருக்கீங்க?
17 நீட்டங்க.
ம்.
15 அடி அகலங்க.
சரி, ஓகே ஐயா. இப்போ இதில் வந்து நீங்கள் பனை ஓலை போட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க.
ம். ஆமாங்க.
அதுக்கு மேலே இந்த பேனல் ஷீட்டை போட்டு அடிச்சு வச்சிருக்கீங்க. எதனால் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க?
கொஞ்சம் காணில் அடிக்காமல் நல்லா ஒழுவாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தாங்குது இது அப்படின்னு சொல்லி பணம் வாழை சீக்கிரம் சீக்கிரம் போயிருதுங்க.
ஆ ஆ. ம் ம். ஓகே.
அதனால வந்து நாங்கள் அந்த சீட்டி அடிச்சுக்கிட்டோங்க.
அதனால் இந்த panel sheet போட்டிருக்கீங்க.
சீட்டு போட்டுக்கிறோங்க.
அது நீங்கள் எப்படி ரெடி பண்ணியிருக்கீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்களா?
ரெடி பண்ணிக்கிறது அடியில் மூங்கலை வச்சுங்க.
ஆ ஓகே.
அதை கம்பியில் கட்டிவிட்டு மேலே வந்து ஆணி அடிச்சிருக்கிறாங்க.
ம். ஆணி போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க.
ஆணி அடிச்சிருக்கிறாங்க.
ஓகே. இதுவே கரெக்டாக இருக்குங்களா? காற்று மழையெல்லாம் தாங்குமா?
எல்லாத்துக்குமே நல்லா இருக்குதுங்க.
இப்போ நீங்கள் இது போட்டு எவ்வளோ நாள் ஆகுது ஐயா?
இப்போ ஒரு 3 வருஷம் ஆகுங்க.
3 வருஷம் ஆகுதுங்களா?
ஆகுதுங்களா.
சரி, ஓகே. இந்த 3 வருஷத்துல மழை காற்று புயல் எல்லாம் வந்திருக்கும்.
அதெல்லாம் எதுவுமே வந்து தூக்கலைங்க, நல்லா இருக்குது.
அப்போ எப்படி? நல்லா தான் இருந்துச்சு.
ம்.
சரி, ஓகே. வெயில் காலத்தில் வெயில்லாம் உள்ளே தெரியுதுங்களா?
இல்லைங்க, அதுதான் சோப்பு போட்டு அடியில் மேய்ஞ்சிருக்கிறோம்ல, அதனால நல்லா இருக்குது.
ஓ, அதனால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குது. சரி, ஓகே. இப்போ எவ்வளோ கொடுத்து வாங்கினீங்க இந்த ஷீட்டு?
4000 ரூபாய்க்கு வாங்கினோங்க.
4000 ரூபாய்க்கு வாங்கினீங்க.
4000 ரூபாய்க்கு வாங்கினோங்க.
ஓகே. மொத்தமாக எத்தனை கிலோ வாங்கினீங்க?
22 கிலோ.
22 கிலோ வாங்கியிருக்கீங்க.
ஆ.
சரி, ஓகேங்க ஐயா.
ம்.
ஆனால் நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா இப்போ 15 டன் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இருக்குது.
ம் ஓகே. அதே மாதிரி இப்போ எல்லாமே வந்து ரோல் ரோலாக இருக்குது. இப்போ இதெல்லாம் எப்படி என்ன, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ ஓகே, நீங்களே கட் பண்ணி கொடுத்துருவீங்க.
தேவையான நாங்களே கட் பண்ணி நாங்களே கொடுத்துருவோம். ஆ
நம்மளுக்கு எத்தனை கிலோ வேணுன்றமோ அதை மென்ஷன் பண்ணால்.
ஆமாம்.
இப்போ நம்மகிட்ட வந்து ஷீட் வந்து எவ்வளோ அடி நீளம் வரைக்கும் கிடைக்கும்னா ஒரே ஷீட்டா?
பார்த்து ஒரே சீட்டாக பார்த்தீங்கன்னா 300 அடி வரைக்கும் வாங்கிக்கலாம். அகலம் பார்த்தீங்கன்னா 3 அடி வரும். 300 அடி வரைக்கும் ஒரே லென்த்தாக வாங்கிக்கலாம்.
3 அடி. ஓ, இப்போ ஒரு ஷீட்டோடைய அகலம் வந்து 3 அடி வருங்களா?
ஆமாம், லென்த்து 300 அடி வரைக்கும் வாங்கிக்கலாம்.
ஓகே, நீளம் எவ்வளோ வரும்? 300 அடி ஒரே ஷீட் கொடுத்துருவீங்க.
ஒரே சீட்டாக வாங்கி. நான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜெய்தமிழ் நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒருத்தர் நம்மளுக்கு வாங்குறது வந்திருக்காங்க. வாங்க அவங்கள போய் பார்க்கலாம்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கண்ணா?
நான் கோலத்துக்கொம்பையிலேருந்து வந்திருக்கேன் ப்ரோ.
ஆ ஓகே. இப்போ இங்கே ஷீட் விற்கிறாங்கன்றது உங்களுக்கு எப்படி தெரியும்?
இங்கே சீட்டு விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு யூடியூப்பில் தான் பார்த்தேன். யூடியூப்பில் பார்த்தா அப்புறமேட்டு நம்ம கோம்பையிலையும் 4 பேர் வந்து வாங்கிட்டு வந்து போட்டிருக்காங்க.
ஓகே.
அதனால் அப்புறமேட்டு சர்ச் பண்ணி அப்புறமேட்டு கொண்டு வந்து வந்திருக்கேன்.
ம் ம் ஓகே. இப்போ எவ்வளோ ஷீட் வாங்கியிருக்கீங்க?
இப்போ வந்து 35 கிலோ சொல்லியிருக்கேன். 35 கிலோ சுற்றிட்டு இருக்காங்க.
ம் ஓகே.
35 கிலோ வாங்கிட்டு அப்புறமேட்டு கிளம்ப வேண்டியதான்.
ம் ம் ம்
பைக்கிலே தான் வந்தேன் அங்கேருந்து.
பைக்லேயே தான். இப்போ 35 கிலோ பைக்லேயே எடுத்துன்னு போயிடுவீங்க.
பைக்கிலே தான் எடுத்துகிட்டு போயிடுவேன்.
நீங்கள் தனியாக தான் வந்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், தனியாக தான் வந்திருக்கேன்.
சரி, ஓகே ப்ரோ.
சரி பார்சல் பண்ணுறேன்னு சொன்னாங்க.
ம் ம்
பார்சல் பண்ணால் சரி நம்ம நேரில் போய் பார்த்துட்டு எப்படி இருக்குது எது இருக்குதுன்னு பார்த்துட்டு சரி வாங்கிட்டு நாம் அப்படியே வந்துடலாம்.
ஆ கரெக்டு. ம்
நெக்ஸ்ட் டைம் வேறு யாராவது கேட்டாங்கன்னா கூட நம்ம அப்படியே சஜஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பைக்லேயே வந்துட்டேன்.
ம் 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 சரி, ஓகே. இப்போ நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கலாம்னு சொல்லி வந்தீங்க. வந்து இவ்வளோ ஷீட் இருக்குது பார்த்தீங்க, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருக்குதா?
ம் எனக்கு பிடிச்சிருக்கு ப்ரோ, நல்லா தான் இருக்குது.
ம்
இங்கே எல்லாம் மேலேயும் போட்டிருக்காங்க, எல்லாம் சீட் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது.
ம் ம் ம்
இப்போ நம்ம வந்து இந்த சீட்டை வந்து எப்படி நம்ம வந்து ரூஃபிங் சீட்டு வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்.
Okay okay.
அந்த ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
இப்போ வந்து ஃபஸ்ட் டைமாக நான் நம்ம வீட்டுக்கு செட்டு போடுறதுக்கு, மாட்டுக்கு செட்டு போடுறதுக்கு வந்து இதை வாங்கிட்டு போகிறேன்.
ஓ, இப்போ நீங்கள் மாட்டு கொட்டா போகிறத வாங்கி போகிறீங்க.
ஆமாம், மாட்டுக்கு கொட்டா போடுறதுக்கு தான் வாங்கிட்டு போகிறேன்.
Okay okay.
இப்போ வந்து இதுக்கு முன்னாடி வந்து நான் ரூஃபிங் சீட்டு அட்டை ஒர்க்கு எல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ ஓகே.
இப்போ இது நம்ம ஒரு டைம் நமக்கு போய் போட்டோம்னா நம்ம ஏரியாவில் இருக்கவங்க மற்றவங்களும் வந்து கேட்பாங்க எப்படி எது என்னான்ட்டு.
ம் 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 ம்
அதனால மற்றவங்களுக்கு நம்ம இது சஜஷன் பண்ணலான்னு வச்சிங்களேன்.
Okay okay
இது வரையிலும் நாங்கள் வந்து இந்த panel sheet போட்டதில்லை.
ஓகே.
ரூஃபிங் ஷீட்டு, அட்டர் ஷீட்டு, மெயின் ஷீட்டு மட்டும் தான் போட்டுட்ருக்கோம்.
ம் ம்
இந்த சீட்டு ஒரு டைம் நம்ம போட்டோம்னா மற்றவங்க நம்ம கேட்குறது நல்லா இருந்துச்சுன்னா நம்ம நெக்ஸ்ட் டைம் அவங்களுக்கு சொல்லலாம், இது கூட போடுங்க நான் நம்ம வீட்டில் தான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லலாம்னு வச்சிங்களேன்.
ம் ஆ ஓகே. ஆ ஓகே ஓகே. ம் நீங்கள் வரும்போது என்ன எதிர்பார்ப்போடு இங்கே வந்தீங்க ப்ரோ?
போய் பார்க்கலாம், குவாலிட்டி எப்படி இருக்குது, தரம் எப்படி இருக்குது, இடம்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்றதுக்கோசரம் தான் நேரில் வந்தேன்.
ஆ ம் ஆ
இல்லைன்னா நான் வீட்டில் இருந்துட்டு அப்படியே கூட பார்சல் போட சொல்லியிருப்பேன்ல.
Okay okay bro. இப்போ நீங்கள் 32 கிலோ வாங்குறீங்க, 35 கிலோ வாங்குறீங்க.
35 கிலோ ப்ரோ.
சரி, ஓகே. உங்களுக்கு என்ன ரேட்டு கொடுக்குறாங்க இவங்க?
எனக்கு வந்து இது 150 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க ப்ரோ.
180 ரூபாய்க்கு தராங்க.
ம்.
சரி, ஓகே ப்ரோ. இப்போ இந்த ஷீட்டு வந்து என்ன ரேட்டுக்கு விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க?
அப்போ பார்த்தீங்கன்னா ஜெய் தமிழ் நிறுவனம் தொடங்கி பார்த்தீங்கன்னா 5 வருஷம் முடிஞ்சிருச்சு.
ம்
அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் 1 கிலோ 200 ரூவா கொடுத்துட்டு இருந்த சீட்டு பார்த்தீங்கன்னா இப்போ 1 கிலோ 180 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
180 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. ஓகே ஓகே.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 20 கிலோக்கு மேலே எடுத்தால் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியோட பண்ணிகிட்ருக்கோம்.
ஃப்ரீ டெலிவரி பண்ணுறீங்க.
ஆமாம்.
ஓகேண்ணா. இப்போ இந்த வீடியோ பார்த்துறவங்க ஷீட் வாங்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க எத்தனை மணிக்கு கால் பண்ணலாம், எப்படி ஆர்டர் பண்ணுறது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆனால் பார்த்தீங்கன்னா 9 to 5 தான் ஒர்க் டைம்னு பார்த்தீங்கன்னா 9 to 5 தான்.
ம் ம் ம்
அதுக்குள்ளார கால் பண்ணுங்களா, எல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். அதே நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க இந்த வீடியோ யாராச்சும் 5 மணிக்கு மேலே பார்த்துட்டு இருந்தீங்களா, சப்போஸ் நீங்கள் சீட்டு வாங்கணும்னு யாராச்சும் நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். மறுநாள் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நாங்களே வந்து உங்களுக்கு கால் பண்ணுவோம்.
ஓகே. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க உங்களுக்கு யாருன்னா இந்த panel sheet தேவைப்படுது அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே அவங்களுடைய நம்பர் கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. பண்ணுங்க. ஓகே, பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.